வேணா பதினோரு பர்சன்ட் ஆயிட்டோம்னு சொல்லிக்கலாமே தவிர அது உண்மையிலேயே பதினோரு பர்சன்டா இல்லை ஆக்சுவலாக வந்து ஏழு பர்சன்டான்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ சந்தித்த உடனே ஒரு சமரசம் வந்திருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களை எங்கேயாவது ஒரு இடத்துல அகாமடேட் பண்ணி நாங்கள் உங்களை கவனிக்கிறோம், அவசரப்படாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் விஜயதாரணிக்குன்னு ஒரு ஓட் பேங்க் கிடையாது. இப்போ தமிழிசைன்னு தான் ஒரு ஓட் பேங்கை பின்னாடி வச்சுருக்காங்க. அது ஜாதி ரீதியான ஓட் பேங்காக கூட இருக்கலாம். பட் vijayatharani ஏதாவது ட்ரை பண்ணுவாங்க, சென்ட்ரலில் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ட்ரை பண்ணுவாங்க பதவிக்கு. அதை வாங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கட்சியை கையில் வச்சிருக்காரு, சின்னத்தை கையில் வச்சிருக்காரு. மக்கள் அவர் ஏடிஎம்கே ஓட்டு போட மாட்டேன், நீ எல்லாம் ஒன்றா வாங்கடா அப்படின்றான். அதனால் இடி இவங்களை ஒன்றுமே பண்ணாது. இவங்க சைட் பை சைடு இவங்களுக்கு தெரியும் தங்களை பாதுகாத்துக்கு. ஏதாவது இது இவ்வளோ தூரம் நீட் எக்ஸாமை பற்றி இவ்வளோ விஷயங்கள் போயிட்டு இருக்கு, ஏதாவது வாய் திறக்கிறதா இருந்தாலே.
சார், இந்த தேர்தல் முடிந்த உடனே annamalai தலைமை மாற்றப்படும் நாங்கள் மாற்றல, இப்போ tamilisai வேற உள்ள வந்திருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்குமான மோதலா இல்லை வந்து என்டிஏக்கு, அதாவது இங்கே தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்ந்து கொண்டிருக்கிறதா, எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்ந்துருக்கிறதா சொல்கிறது வந்து அண்ணாமலையுடைய வருஷனாக தான் இருக்குது. அவர் பதினோரு பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டோம்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் ஐந்து தொகுதியிலிருந்தே நீங்கள் வந்து நீங்கள் நாலு பர்சன்ட்டோ மூணு பர்சன்ட்டோ ஓட்டு வாங்கினீங்க நீங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸில். இப்போ நீங்கள் வந்து நீங்கள் இருபத்தி ரெண்டு தொகுதியில் நின்று இருக்கீங்க, இருபத்தி மூணு தொகுதியில் தாமரை நின்று இருக்கு. ஐந்து தொகுதிக்கும் இருபத்தி எழுபத்தி மூணு தொகுதிக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ நீங்கள் வாங்கின பதினோரு பர்சன்ட் ஓட்டுன்றது ஒன்றும் பெரிய ஓட்டெல்லாம் கிடையாது. உங்கள் ஓட்டில் வந்து ஓபிஎஸ் ஓட்டு இருக்குது, தினகரன் ஓட்டு இருக்குது, ஏசி சண்முகம் ஓட்டு இருக்குது, எல்லாரோட ஓட்டும் உங்கள் ஓட்டில் கலந்துருக்கு. ஆனால் உங்கள் ஓட்டு அவ்வளோ தூரம் அவங்களுக்கு போயிருக்கான்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாரும் தோற்றுருக்காங்க, ஜெயிக்கலை யாருமே. ஸோ நீங்களும் எல்லாருமே தோற்றுருக்கீங்க. அதனால் வந்து உங்கள் ஓட் பர்சன்டேஜ் நீங்கள் வேணால் பதினோரு பர்சன்ட் ஆகிட்டோம்னு சொல்லிக்கலாமே தவிர அது உண்மையிலேயே பதினோரு பர்சன்ட்டா இல்லை ஆக்சுவலாக வந்து ஏழு பர்சன்டான்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் போட்டி போட்ட தொகுதியை பார்க்கும்பொழுது நீங்கள் வாங்கின ஓட்டுகளும் வளர்ந்திருக்கிற ஓட்டர்களோட எண்ணிக்கையும் பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து எதிர்பார்த்த அளவு ஆதரவு பெருகலைன்றதான். ஒம்பது தடவை எட்டு தடவை வந்திருக்காருங்க பிரைம் மினிஸ்டர். எத்தனை எவ்வளோ பணத்தை நீங்கள் கொட்டினீங்க கொண்டாந்து தென் சென்னைக்கு மட்டும் இருபத்தஞ்சு கோடி செலவழிச்சிருக்கீங்க. அது கீழே போய் ரீச் ஆகலைன்றது வேற விஷயம். ஸோ தமிழிசைக்கும் அண்ணாமலைக்கும் அந்த ஒரு டெம்பரரியாக சமாதானம் ஆயிருக்கு. தமிழிசைக்கும் என்ன சார், அவங்க கவர்னராக இருந்து வந்தாங்க, நடு ரோட்டில் நிற்க வச்சிட்டாங்களே நம்மளை, அவங்களே தான் விரும்பி வந்தாங்க. அவங்க பாவம் ஒன்று பதவி எழுந்திருக்காங்க. அவங்க அமித்ஷாவை சந்திக்க ட்ரை பண்ணாங்க, முதல்ல ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. அது இந்த அம்மா வந்து நம்மளை பதவி கேட்டு தொந்தரவு பண்ணணும்னு சந்திக்கல. அதனால் அந்த அவங்க ஸ்டாஃபையே வந்து ஏதோ நான் கவர்னர் எனக்கு ஏன் கொடுக்கலன்னு ஏதோ பேசிட்டு வந்துட்டாங்க போல் இருக்கு. அதுதான் வந்து இங்கே ஆந்திராவில் வந்து அமித்ஷா அது மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு ஏதோ கண்டிச்சார். நீங்கள் உட்கட்சி விஷயத்தெல்லாம் வெளில பேசுகிறீங்கன்னு ரெண்டு விஷயமாவும் கண்டிச்சார். அப்புறம் இங்கே நாடார்கள் கொடி பிடிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பாஜகவுடைய ஆதரவாளர்கள் இல்லையா, அந்த ஓட் பேங்க் போயிட போடுதுன்னு அமித்ஷா என்ன பண்ணிட்டாரு, கூப்பிட்டு நீங்கள் வாங்க நீங்கள் அப்படின்னு சந்திச்சார். இப்போ சந்தித்த உடனே ஒரு சமரசம் வந்திருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களை எங்கேயாவது ஒரு இடத்துல அகாமடேட் பண்ணி நாங்கள் உங்களை கவனிக்கிறோம், அவசரப்படாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்பிட்டு வந்திருக்காங்க. அதனால் வந்து இந்த அவங்களுக்குள்ள அண்ணாமலைக்கும் தமிழிசைக்குமான இது வந்து அதை அமித்ஷா சமாதானம் பண்ணி வச்சிட்டார். அது ரெண்டும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்கன்னு. அதனால தான் annamalai பொக்கை எடுத்துன்னு tamilisai வீட்டுக்கு போனாங்க. ஸோ அதனால் tamilisai வந்து இனிமேல் கட்சியை எதிர்த்து கட்சி வட்ட வெளியிலலாம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லாம் கொடுக்குறதெல்லாம் குறைச்சிருவாங்க. annamalai எதிர்த்தும் பேச மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து இது வந்து tamilisai யை பொறுத்த மட்டும் அவங்க வந்து பதவிக்காக நம்ம விட்டு வந்துட்டோம், நமக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு நினச்சி தான் ஒரு க ஒரு சில நடவடிக்கையெல்லாம் எடுத்தாங்க. அது இப்போ பலனளிக்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்திருக்கு. அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இந்த பார்லிமெண்ட் செஷன் முடிஞ்ச பிறகு உங்கள் விஷயத்தை கவனிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க உங்களுக்கு தமிழிசைக்கு. அதுக்காக அவங்க வெயிட் பண்ணுறாங்க.
விஜயதாரணியோட எதிர்காலம் எப்படி சார் இருக்கும்? அவங்களுக்கு ஏதாவது பொறுப்பு கிடைக்குமா?
விஜயதாரணிக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு சார். அவங்க ஆல்மோஸ்ட் அவங்கள வந்து அனாதையை விட்டுட்டாங்க தான் என்னோட அபிப்பிராயம். ஏன்னா வந்து அவங்க ஏதாவது கவனிச்சிருக்கலாம், இல்லை மிஞ்சி போனால் அவங்களுக்கு தேசிய மகளிர் ஆணையம் அந்த மாதிரி ஆணையத்தில் ஏதாவது ஒரு பதவி கொடுக்கலாமே தவிர அவங்களை பெரிய அளவில் வந்து அவங்களுக்கு இனிமேல் அவங்களுக்கான வாய்ப்புகள் இனிமேல் இல்லை. இருபத்தாறு எலெக்ஷன்ஸில் வேணால் ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டாக நிற்கலாம், வேற ஒன்றும் இமீடியட்டாக தமிழ்நாட்டில் எந்த எலெக்ஷனும் இல்லை. அவங்கள வந்து ஒரு ராஜ்யசபா எம்பி ஆக்குற அளவுக்கு அவங்க ஒன்றும் பெரிய தலைவரும் கிடையாது. அவங்க வந்து காங்கிரஸ்லேருந்து இப்போ தான் வந்தாங்க. அவங்கள ஆக்கினாங்கன்னா அப்புறம் பிஜேபியில் இருக்கிற மற்றவங்களாம் கோச்சிப்பாங்க. இப்போ tamilisai விஷயம் வேறு. தாமரை மலர்ந்தே தீரும்னு பத்து வருஷமாக குரல் கொடுத்தாங்க, அவங்க கொடுத்துருக்காங்க, இன்னும் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் அவங்கள அகாமடேட் பண்ண வேண்டிய அவசியம் பிஜேபிக்கு இருக்கலாம். தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்க்கணுன்ற எண்ணத்தில் கூட அது இருக்கலாம். ஆனால் விஜயதாரணிக்குன்னு ஒரு ஓட் பேங்க் கிடையாது. இப்போ தமிழிசைன்னா ஒரு ஓட் பேங்கை பின்னாடி வச்சுருக்காங்க. அது ஜாதி ரீதியான ஓட் பேங்காக கூட இருக்கலாம். அது உண்மையிலேயே அவங்க பின்னாடி இருக்கா இல்லையான்னு தெரியாது, இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்குது. ஆனால் விஜயதாரணிக்கு அந்த மாதிரியான ஒரு தோற்றம் கூட இல்லை ஆக்சுவலாக வந்து. அதனால் அவங்களுக்கு வந்து பாஜக பெரிய அளவில் கவனிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க ஒருவேளை சொந்த செல்வாக்கில் அமித்ஷா யாரையாவது பார்த்து பிடிச்சி ஏதாவது கெஞ்சி கூத்தாடி ஏதாவது பதவி வாங்கினா தான் உண்டே தவிர மற்றபடி தானாக வந்து அவங்க இவங்களுடைய செல்வாக்கை மதித்து கொடுக்குறாங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பட் vijayatharani ஏதாவது ட்ரை பண்ணுவாங்க, சென்ட்ரலில் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ட்ரை பண்ணுவாங்க பதவிக்கு. அதை வாங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை,
இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல vijayatharani அந்த தொகுதியில் நின்னா வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கும்?
தோற்றுருவாங்க மறுபடியும். இதே மாதிரி திமுக கூட்டணி இருந்து இதே மாதிரி நின்னாங்கன்னா பாஜக நின்னா கூட அவங்க தோற்றுருவாங்க ஆக்சுவலாக வந்து. அதை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப ரொம்ப குறைவு. அங்கே காங்கிரஸ் தான் ஜெயிக்கும் அந்த தொகுதியில். அது வந்து விஜயதாரணிக்காக போடப்பட்ட ஓட்டு இல்லை சார், காங்கிரஸுக்காக போடப்பட்ட ஓட்டு. அதனால் vijayatharani பாஜக நின்னா கூட தோற்று தான் போவாங்க அவங்க.
அப்ப நாங்க தான் ரெண்டாவது இடத்துக்கு வரோம்னு சொல்லிட்டு annamalai வந்து இப்ப ttv தினகரன் ஓபிஎஸோட இருக்காரு. இப்ப ஓபிஎஸ் ttv இவங்களை வச்சு edapadi யை கார்னர் பண்ணி ரெட்டலை வாங்க முடியுமா?
இல்லை, ரெட்டையிலையை வாங்குறது இனிமேல் கஷ்டம் edapadi கிட்ட. இந்த ஆஸ் லாங் ஆஸ் அவர்கிட்ட பொதுக்குழு எம்எல்ஏக்கள்லாம் இருக்கிறவரையும் அவர்கிட்ட ரெட்டையிலையை வாங்குறது ரொம்ப கஷ்டம். இவங்க வந்து அவர்கிட்டேருந்து பொதுக்குழுவெல்லாம் மீட்டு இவங்க ஒரு போட்டி பொதுக்குழுவை போட்டு நாங்கள் தான் கட்சின்னு நிரூபிக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு போய் கோர்ட்டு மூலமாக நாங்கள்லாம் முழுசாக நாங்கள் தான் இருக்கோம், எங்ககிட்ட தான் பார்ட்டி இருக்குன்னு நிரூபிக்கணும். இல்லை எலெக்ஷனில் அவங்க அவரை தோக்கடிக்கணும். வரப்போகிற இருபத்தாறு எலெக்ஷன்ஸில் edapadi நிற்கிற இடத்துல அவரை தோக்கடிக்கணும். தோக்கடிச்சாங்கன்னா ஒருவேளை அந்த பார்ட்டி இவங்க கையில் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வரையும் வந்து சட்டப்பூர்வமாகவும் சரி, கட்சி ரீதியாக ஸ்ட்ரென்த்தும் சரி, ரெண்டுமே edapadi இருக்குது. அவருடைய மைனஸ் பாயிண்ட் என்னன்னா மக்களை அவர் ஆதரிக்கல, அவ்வளோதான். கட்சியை கையில் வச்சிருக்காரு, சின்னத்தை கையில் வச்சிருக்காரு. மக்கள் அவர் ஏடிஎம்கே ஓட்டு போட மாட்டேன், நீ எல்லாம் ஒன்றா வாங்கடா அப்படின்றான். ஓபிஎஸ்சி தினகரன் சசிகலா எல்லாம் ஒன்றா வாங்க, அப்போ தான் உங்களை நம்புவோம், இல்லாட்டி நம்ப மாட்டோன்றது மக்களுடைய பாயிண்ட்டாக இருக்குது.
இப்ப இடி எதையாவது அனுப்பி edapadi யை கார்னர் பண்ற பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா இனிமே?
இடி எதுவும் பண்ண மாட்டாங்க. இடியோட இவங்க அண்டர்ஹேண்ட், மத்திய அரசோட இவங்க அண்டர்ஹேண்ட் டீலிங்லன்னு இருக்காங்க. வேலுமணி, தங்கமணி எல்லாமே மத்திய அரசோட தொடர்புல தான் இருக்காங்க. அதனால் இடி இவங்களை ஒன்றுமே பண்ணாது. இவங்க சைட் பை சைடு இவங்களுக்கு தெரியும் தங்களை பாதுகாத்துக்க. ஏதாவது இது இவ்வளோ தூரம் நீட் எக்ஸாமை பற்றி இவ்வளோ விஷயங்கள் போயிட்டு இருக்கு, ஏதாவது வாய் திறக்கிறதா இருந்தாலே ஒன்றுமே வாய் திறக்கல edapadi.
ஏன் சார் edapadi அப்ப அப்ப கூட்டணியே வச்சிடலாமே பிஜேபியோட, என்ன தடுக்குது?
அதை வச்சுக்க மாட்டார். அது என்ன காரணம்னாலும் வெளில வந்தாருன்னு விஷயமே எதுவும் ஒரு வெளில தெரியலையே. திமுகலேருந்து மைனாரிட்டி ஓட்டை பிடிக்கிறதுக்காக வந்தாரா? அந்த மாதிரி ஐடியாவில் இறக்கி விட்டாங்களா பாஜக? இல்லை உண்மையிலேயே annamalai எதிர்த்து தான் வந்தாரா? இல்லை உண்மையிலேயே பாஜக ஓட வேண்டாம்னு நினச்சி வந்தாரா? எதுவுமே அவர் எக்ஸாக்டாக இல்லை. ஜெயலலிதாவை திட்டினதால வந்தாரா? அது எதுவுமே வந்து கிளியரான ஒரு விஷயம் இல்லை. பல காரணங்கள் சொல்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு அண்டர் ஹேண்ட் டீலிங் இருக்குது. edapadi, வேலுமணி அண்ட் கோக்கு பாஜகவுடைய ஒரு நெருக்கமான ஒரு தொடர்பு இருக்குது. அதனால் அவங்கள நோக்கி இடிலாம் வரதெல்லாம் வந்து ரொம்ப ரேர் தான். வரத்துக்கான வாய்ப்பே ரொம்ப குறைவு.
திமுகவுக்கு இடி அனுப்ப வேண்டிய வேலை.
திமுகவுக்கு நிறைய இடி வரும். இப்போ மணல் விஷயத்துலலாம் இடி வரும், நிறையா வரும். இப்போ ஜாபர் சாதிக்கு நேற்று இடி பிஎம்எல்ஏல போட்டாங்க. அதுலேருந்து என்ன அதுலேருந்து என்ன லீடு எடுக்கிறாங்கன்னு தெரியாது. திமுகவை நிறையா தொந்தரவுப்படுத்துவாங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.